வாங்க இன்றைக்கி சப்பாத்தி சில்லி புரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு நாலு சப்பாத்தி சுட்டு எடுத்துட்டேன். அந்த சப்பாத்தியை கட் பண்ணிக்கலாம். நாளையும் மொத்தமாக வச்சு சின்ன சின்ன பீஸாக நமக்கு எவ்வளோ பெரிய பீஸ் தேவையோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூடாக வேறு இருந்துச்சு நான் கட் பண்ணும்போது. நீங்கள் கொஞ்சம் ஆறவுமே கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா? நாலு சப்பாத்தி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண சப்பாத்தியை ஒரு ஃபேனில் ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி இந்த சப்பாத்தியை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்குன்னா கையில் எடுத்து பார்த்தா உடையிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உடையணும் கையில் எடுத்து பார்த்தா. இப்போது சப்பாத்தியை ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு அதே ஃபேனில் ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காயவும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வர வர வதக்கிக்கலாம். அடுத்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா பச்சை வாசை போகும் வரை கிண்டிக்கலாம். அடுத்து டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் இது ரெண்டுமே நான் வீட்டில் செஞ்சது தான். அதனால் நான் அளவுக்கு அதிகமாக ஊற்றிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், லேயர் லேயராக. இது கூட குடமிளகா போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட குடமிளகா இல்லை, ஒரு அவசரத்துக்காக நான் செய்கிறேன். இதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி ரெண்டு கொதி வரவும் நம்ம இந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல சப்பாத்தி, இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சேவ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். சப்பாத்தி சில்லி புரோட்டா ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வெளியில் சாஸ் வாங்கினீங்கன்னா.